தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான பணிவான வணக்கங்கள். சனி இப்போ மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர போகிறாரு. ஏற்கனவே எட்டரை வருஷங்க, ஏழரை வருஷம் தாங்க அதிங்க, எட்டரை வருஷம் சனி கிட்டத்தட்ட மூணு வருஷத்தை தாண்டி மகர ராசிலேயே முன்னாடி போகிறாரு, பின்னாடி வர்றாரு, முன்னாடி போகிறாரு, அதான் வக்ரமாக வர்றாரு, நிவர்த்தி ஆகிறாருன்னு ரொம்ப நாளாக இங்கே தங்கிட்டார். சனி பாயை விரித்து போட்டு படுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில் ஆரம்பித்து விருச்சிகத்துக்கு என்றைக்கு சனி வந்தாரோ விருச்சிகத்துலேருந்து தனுசுக்கு வந்து மகரத்துக்கு வந்து இப்போ கும்பத்துக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட எட்டரை வருஷமாக படாத பாடுபட்டுட்டீங்க. என்ன செஞ்சாலும் நஷ்டம், எதிரிகள்கிட்ட கெட்ட பேர், நண்பர்கள்ட்டையும் கெட்ட பேர், நண்பர்கள் பிரிஞ்சு போயிருப்பாங்க. நம்ம நல்லது செஞ்சால் அவன் நல்லது செஞ்சதை தான் ஏதோ ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு நம்மளை திட்டிக்கிட்டு இருப்பான். பொட்டி கடைக்கு பொட்டி கடைன்னு முக்குட்டுக்கு முக்குட்டுன்னு நம்மளை பேசிக்கிட்டு இருப்பான். அஞ்சு ரூபா வாங்க வரணும்னு நினச்சிருப்பான், நம்மள்கிட்ட வந்து ஒரு வேலைக்கு வர்றவன் ஐம்பது ரூபாயாக மாற்றி ஏமாந்துட்டு போடான். நம்மளும் கையில் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி எல்லா பணமும் போயிருக்கும். ஒன்று மேட்ரு செய்ய போனீங்கன்னா எட்டரை வருஷமாக நல்லதே நடக்கலை சார், என்ன சார் இப்படி கண்ணை விட்டு கட்டில் கா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கேன்னு நினைப்பீங்க. இப்போ மூணாவது இடத்துக்கு சனி போகிறாரு. தொட்டது தொடங்குற நேரம் வரப்போகுது. வட மாநிலத்துக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக போகிறீங்க. உங்களுக்கு நினச்சதெல்லாம் பண்ணி பார்க்குறதுக்கு புது புது முயற்சியாக எடுக்க போகிறீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க போகுது. ஜோதிடம், நடிப்பு இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு உச்சத்தை தொட போகிறீங்க. நான் தனுசு ராசி இல்லைங்க, உடனே இவர் இவருக்காக சொல்லிகிட்டு இருக்காருன்னு சொல்லாதீங்க. ஜென்ரலான ப்ரெடிக்ஷனில் ஒரு நடிப்பு தொழிலோ, ஒரு ஜோதிடத்தில் இருக்கவங்களோ, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்களோ, ஒரு மீடியாவில் இருக்கவங்களோ, அது எல்லாருக்கும் ஒரு நல்ல காலம் வரப்போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எட்டு வருஷமாக அண்ணன் தம்பிக்குள்ளே பேச்சுவார்த்தை இருந்திருக்காது, மாமா மச்சான் கூட உறவு இருந்திருக்காது. அவங்கெல்லாம் மனக்கசப்பு நீங்கி ஒரு கல்யாண ஃபங்க்ஷனோ, ஒரு காது ஊற்றி ஃபங்க்ஷனோ, ஒரு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனோ, ஒரு சீமந்தம் பண்ணுற ஃபங்க்ஷனோ, ஒரு வளகாப்பு பண்ணுற ஃபங்க்ஷனோ, இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசி சிரித்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு கூடிய விரைவில் நடக்க போகுது. டிசம்பர் மாதத்துக்கு மேலே நடக்க போகுது. அதுவும் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நடக்க போகுது. இந்த நாலு மாத பீரியடில் உங்கள் வீட்டில் நல்லது நடக்க போகுது, குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது. மனசளவில் எட்ட இருந்திருப்பாங்க புருஷனும் பொண்டாட்டியும், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு. ரெண்டு பேரும் வெளியில் நல்ல நல்ல விதமான நட்பில் இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டு இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு விஷயம் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தல்லாம் நீங்கி உங்கள் மனப்பிரச்சனை தீங்கி, நீங்கள் ஏற்கனவே சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போகலாமான்னு யோசிச்சிருப்பாங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்தை கருதி அதெல்லாம் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக போகிறீங்க. கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதெல்லாம் முடிய போகுது. பணம் கிடைக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்க போகுது, சுபகாரியம் நடக்க போகுது. வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா புது வீட்டுக்கு போக போகிறீங்க, புது வீடு கட்டி. இல்லை புது வீட்டில் சின்ன வீட்டில் இருந்தவங்க பெரிய வீட்டுக்கு போக போகிறீங்க. சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு போகிற போகிறீங்க.
மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. தொழில் வாய்ப்பு கிடைக்க போகுது. தேவையானவ வீடு தேடி உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போகிறான். ஏங்க நேற்றாங்க இதை வாங்கணும்னு நினச்சேன், எங்கே போகிறதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஃப்ரெண்டு வந்து கூட சொல்லுவார், டேய் இதாண்டா பார்த்த நேற்று கடத்தலில் பார்த்தோம், உன் ஞாபகம் வந்து வாங்கிட்டு வந்துட்டா பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவார். அலையாமல் கொள்ளாமல் உங்களுக்கு நல்ல காரியம் கையில் வருதுல, இதுதான் நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் மூணில் சனி இருக்க போகிறாரு, நாலில் போய் ராகு இருக்கார், பத்தில் கேது இருக்கார், அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். குரு உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார் ஏப்ரல் மாதம் வரைக்கும். ஆக எல்லாமே அற்புதமான காலகட்டமாக இருக்குது. வழக்கு வெற்றி பெறும். எதிரிகள் நண்பராவார்கள். எதிரிகள் ஒழிஞ்சு போகிறது வேற, எதிரியை நட்பாக்கிக்க போகிறீங்க, உங்கள்கிட்ட வந்து நண்பராகிக்க போகிறாங்க. தங்கம் தங்க பாத்திரம் சேரப்போகுது, வெள்ளி பாத்திரம் சேரப்போகுது, தங்க நகை சேரப்போகுது. உங்கள் திறமையை பற்றி குறைச்சி மதிப்பிட்டவங்களாம் ஆஹா தங்கமான மனுஷங்க, தங்கமான ஆளுங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்ல போகிறாங்க. உங்கள்கிட்ட வந்து புது பொறுப்பை ஒப்படைக்க போகிறாங்க. உங்களை நம்பி எந்த காரியமும் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு உங்கள் நண்பர்களும் எதிரிகளுமே வருவாங்க. அதே போல் காலகட்டமாக இருக்குது. சனியோட பார்வை அஞ்சாம் இடத்துக்கு விழுது, ஒம்போதாம் இடத்துக்கு விழுது, பன்னெண்டாம் இடத்துக்கு விழுது. சொத்தை மாற்றி எழுதி வைக்க போகிறீங்க. சொத்தில் இருந்த பிரச்சனைலாம் தீரும். உங்கள் பிள்ளைங்கள் வழியில் ஒரு கவலை ஒன்று காத்திருக்கு. அவங்களுக்கு எப்படா நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு நினைக்க போகிறீங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கடன், நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்க போகுது. அந்த கடனை வச்சு சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்க. சித்தர்கள் ஆசி மெயினாக சொல்லணும்னா இந்த காலகட்டம் சித்தர்கள் மகான்கள் ஆசி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமிக்கு சித்தரோட ஜீவசமாதியில் போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஒரு நல்ல விதமான சக்தி ஒன்று உங்களுக்கு, இறை சக்தி உங்கள் கனவிலோ மறைமுகமாகவோ தோன்றி உங்களை நல்ல வழிப்படுத்த போகிற காலமாக இருக்குது. உங்களுக்கு பெரிய பரிகாரம் தேவையில்லை. பௌர்ணமி தோறும் அசைவம் சாப்பிடுவராக இருந்தால் அசைவம் சாப்பிடாதீங்க. சித்தர் ஜீவ சமாதியில் போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.